ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். நம்ம தொடர்ந்து யுத்த நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஈரானுடைய அதிபருக்கு எதிராக ஒரு பெரும் அலை வந்து ஈரான்லேயே எழுந்திருக்குது, அதை பற்றி பார்க்கலாம். அதே போல ஹிஸ்புல்லா அவர்கள் வந்து இறந்து விட்டதாக நேற்று முழுவதும் வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய ஊடகங்கள்ல செய்திகள் பரப்பப்பட்டுச்சு. ஆனா ஹிஸ்புல்லாவுடைய தரப்புல இருந்து அவர்கள் உயிரோடு இருப்பதாக வந்து அபிஷியலாக வந்து அறிவிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய தகவல்கள் வந்திருக்குது, அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே பார்த்தா நேத்து வந்து பார்த்தா பெய்ரூட்ல லெபனான்ல வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. எப்படி வந்து இஸ்ரேலுடைய தலைநகரமான டெல் அவிவ் குறிவைக்கப்பட்டுட்டு இருக்கோ அதே மாதிரி மறுபக்கம் லெபனானுடைய தலைநகரமான பெய்ரூட்டை குறி வச்சுட்டு இருக்காங்க. எப்பயுமே தலைநகரம் அப்படின்ட்டு வந்துட்டாவே அங்கதான் முக்கியமான சில விஷயங்கள் எல்லாம் வந்து போராளி குழு அவங்க தலைமையகத்துல வச்சிருப்பாங்க. அப்படி வந்து பெய்ரூட்டை குறி வைக்கும் போது நேத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய போராளி குழுக்களுடைய தலைமையகத்தையே நாங்க குறி வச்சிட்டோம், தாக்கிட்டோம். அதுல வந்து பார்க்கும்போது நஸ்ருல்லா அவர்கள் இருந்தாங்க, அந்த தாக்குதல்ல வந்து அவரும் இறந்திருக்காரு, அந்த கட்டிடமே அழிஞ்சிருச்சு, அங்க வந்து ஒரு கடுமையான தாக்குதல் போயிருக்கு, எங்களுக்கு கிடைச்ச உளவு தகவலின்படி பார்த்தா அவர்களை நாங்க எலிமினேட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இஸ்ரேலுடைய ஊடகங்கள் முழுவதும் நேற்று நைட்டு பாத்தீங்கன்னா அதுதான் ஃபிளாஷ் நியூஸ். ஒரு ஏழு எட்டு மணிக்கு மேல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்சு பாத்தீங்கன்னா அந்த இடம் வந்து தாக்கப்பட்டுருச்சு, அங்க அவர் இருந்திருக்காரு, அவரும் வந்து அவ்வளவுதான் இனி முடிஞ்சுச்சு, இனி அவங்களே இல்லைங்கிற அளவுக்கு தான் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லா ஊடகத்திலயுமே வந்து பிரேக்கிங் நியூஸ் போட்டிருந்தாங்க. ஆனா உடனே வந்து பாத்தீங்கன்னா ராய்டர் செய்தி மூலமாக வந்து லெபனானுடைய போராளி குழுக்கள் வந்து தகவல் கொடுத்திருக்காங்க. இல்ல அந்த தாக்கப்பட்ட கட்டிடத்துல வந்து நஸ்ருல்லா அவர்கள் வந்து நேற்று இல்லைன்னு சொல்லியும் அவர் ரொம்ப சேஃபா இருக்காருன்னு சொல்லியும் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி ராய்டர் ஊடகத்துக்கு வந்து தகவல் கொடுத்திருக்காங்க. அது இல்லாம அவங்களுடைய அபிஷியலான டெலிகிராம் பக்கத்திலேயே வந்து அவங்க தகவலை வந்து போட்டிருக்காங்க. அது மூலமாக நஸ்ருல்லா அவர்களுக்கு ஒன்றும் ஆகல, அவர் சேஃபா தான் இருக்கார் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்க முடியுது. அதுக்குள்ள இந்த முந்திரி கொட்டை ஊடகங்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அவர் இறந்துட்டாங்க, அவ்வளவுதான், இனி லெபனானுக்கும் வந்து இனி இதோட வந்து லெபனானுடைய யுத்தமே முடிஞ்சிரும், இதோட வந்து இந்த லெபனான் யுத்தமே முடிஞ்சிருங்கிற அளவுக்குலாம் வந்து எல்லாரும் பில்டப் பண்ணி வச்சிருந்தாங்க. அதுல இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தா அவங்களுடைய கட்டிடம் இடிக்கப்பட்ட இடத்துல நஸ்ருல்லா அவர்கள் இல்லைங்கிற விஷயம் கூட முன்னாடியே இஸ்ரேலுக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரிஞ்சிருந்தும் கூட வந்து பார்த்தா தாக்குதல் முடிச்சதுக்கு பிறகாவது எப்படியாவது அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நம்ம கொல்லப்பட்டு விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு செய்தியை பரப்பணும்னா இல்லைன்னு சொல்லி ஒரு வீடியோவை வந்து வெளியிடுவாங்க. லைவாவோ இல்லை வந்து ரெக்கார்டட் வீடியோவோ எங்கிருந்தாவது வந்து வெளியிடுவாங்க. வெளியிட்டாங்கன்னா அந்த லொக்கேஷன் நம்ம ஃபைண்ட் பண்ணிக்கலாம். ஃபைண்ட் பண்ணோம்னா இப்போ வந்து நஸ்ருல்லா அவர்கள் எங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்க முடியுங்கிறதுக்காக கூட இந்த மாதிரியான வதந்தியான செய்திகளை வந்து இஸ்ரேலுடைய தரப்புல இருந்து வந்து பரப்பி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் வந்து சொல்றாங்க. அதனாலதான் வந்து அதனாலதான் இந்த செய்தி பரவன உடனே வந்து பார்த்தா எந்த ஒரு வீடியோலாம் வந்து ரிலீஸ் ஆகல, எந்த ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆகல. அதுக்கு பதிலாக வந்து அவங்க வந்து பார்த்தா அவங்க வந்து ராய்டர் ஊடகத்துக்கும் அங்க லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழுக்கள்ல இருக்கக்கூடிய ஒரு சில ஆட்கள் மூலமாக தகவலை கொடுத்து அவங்களுடைய டெலிகிராம் பக்கத்துல எல்லாம் வந்து அபிஷியலா போட்டாங்களோ தவிர மற்றபடி வீடியோவோ ஆடியோவோ அவசரப்பட்டு வெளியிடலை. அப்படி வெளியிடுறது வந்து பார்த்தா அவங்களுடைய உயிருக்கே ஆபத்தா போயிடும். எங்கிருந்து வருது அப்படிங்கிறத ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியும். அப்படிதான் பேஜர் தாக்குதல்லாம் வந்து பார்க்கும்போது நடந்திருக்குது. இது வந்து பார்த்தா முக்கியமா பேசப்பட்ட ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஈரானுடைய அதிபர் ஈரானுடைய அதிபர் இப்ப எங்க இருக்காரு? அவர் வந்து பார்த்தா அமெரிக்காவுக்கு போயிருக்காருன்னு நம்ம சொன்னோம். அங்க போய் வந்து பார்த்தா ப்ரெஸ் மீட்டிங்லயும் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காரு. அது இல்லாம வந்து பார்த்தா ஐநாட்டையும் நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்காரு. அவர் சொல்றது வந்து இந்த போரை நிறுத்துங்க, லெபனான்ல வந்து பொதுமக்கள் தாக்கப்படுறது வந்து ரொம்ப அநியாயமான காரியம், காசாவை போல வந்து லெபனான்லயும் வந்து பொதுமக்கள் கொல்லப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை வந்து அவர் வலியுறுத்த போயிருக்காரு. அதே சமயத்துல வந்து அங்கங்க வந்து அவங்க பேசும்போது ஒரு சில இடங்கள்ல பிரஸ் மீட்ல எல்லாம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இஸ்ரேலுடைய ஆயுதங்களை வந்து அவங்க வந்து வெளியே கொண்டு வந்தாங்கன்னா நாங்களும் எங்களுடைய ஆயுதங்களை இல்லாம ஒரு புது இடத்துல வச்சு ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு அதோட ஒரு சமாதானத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து பேசி வச்சிருக்காரு. அது இல்லாம வந்து நீங்க மேல பொருளாதார தடையை போட்டுட்டு இருக்கீங்க, அதை நீக்கினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து போய் பேசி வச்சிருக்காரு. இது இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னு பார்க்கும்போது அவருக்கு எதிரான ஒரு குரூப் வந்து எப்பயுமே ஈரான்ல இருந்துட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா ஆயத்துல்லா குமேனி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி தான் வந்து ரைசி அவர்கள் இருந்தாங்க. ஆனா பெசக்சியன் அவர்கள் அந்த மாதிரி இல்லை. என்னதான் வந்து குமேனி அவர்கள் சுப்ரீம் லீடராக இருந்தாலும் கூட பெசக்சியன் அவர்கள் வந்து பார்த்தா வந்ததுக்கு பிறகு எல்லாமே வந்து இந்த பாலஸ்தீன விஷயத்துல வந்து எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் ஒரு மனதாக வந்து ஒரே தரப்புல இருந்து மட்டுமே வரக்கூடிய ஒரே மாதிரியான முடிவாக இல்லை. அவங்க ஒண்ணு சொன்னா இவங்க ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க. அதனாலதான் இதுவரையும் பதிலடி கூட வந்து பாத்தீங்கன்னா கொடுக்காம இருக்கிறாங்க. லெபனான் தரப்புல இருந்து கூட அவங்க லெட்டர் எழுதிட்டாங்க, இது வந்து சரியான நேரம், போர் ஆரம்பிச்சிருச்சு, கடுமையான தாக்குதலை வந்து பண்ணிட்டு இருக்காங்க, இந்த நேரத்துல வந்து நீங்க வந்து சேர்ந்து கொள்ளுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா லெட்டர்லாம் எழுதியிருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தா ஈரான் வந்து உள்ள வருவாங்கன்னு பார்த்தா இன்னும் உள்ள வராம இருக்காங்க. அதற்கு காரணம் பெசக்சியன் தான் சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில இவர் இங்கிருந்து போய் அமெரிக்காவுக்கு போய் அமெரிக்காவில வந்து இஸ்ரேலுக்கும் எங்களுக்கும் நடுவுல ஒரு சமரசம் வந்தா நல்லா இருக்குங்கிற மாதிரியும், எங்க மேல நீங்க போட்டிருக்கக்கூடிய பொருளாதார தடையெல்லாம் நீக்குங்க அப்படிங்கிற மாதிரியும், ஈரான் மேற்கத்திய நாடுகளுடன் வந்து சமரசமாக போற மாதிரியே வந்து அவர் பேசி வச்சிருக்காரு. இது வந்து பார்த்தா இன்னைக்கு வந்து பெரும் கொந்தளிப்பை வந்து குமேனி அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள், பெசக்சியனுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் வந்து ஈரான்ல வந்து கருத்துக்களை எழுப்பியிருக்காங்க. எப்படி நீங்க போய் அப்படி பேசலாம், நீங்க என்ன பண்ணணும், வீரமாக அவர்களை எதிர்த்து நிக்கணும். இதுக்கு முன்னாடி இருந்த தலைமைகள்லாம் அப்படிதான் இருந்தாங்க, ஒரு பொருளாதார தடைக்கெல்லாம் அவங்க அஞ்சியதே கிடையாது, நீங்க ஏன் இப்படி பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்க எல்லாம் நீங்க வந்து இந்த பதவியில இருக்கிற லாக்கி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கருத்துகள் வந்துட்டு இருக்கு, நிறைய அப்போசிஷன் வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் இவருக்கு எப்படி மக்கள் ஓட் போட்டாங்கன்னு பார்க்கும்போதே ஆரம்பத்திலேயே அங்க இருந்த கேண்டிடேட்ல வந்து இவரு வந்து எப்பவுமே மேற்கத்திய நாடுகளோடலாம் வந்து இணைந்து போகக்கூடியவர் தான் அப்படிங்கறது வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அப்படிலாம் தெரிஞ்சு கூட தான் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, மக்கள் வந்து ஓட் போட்டிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இவர் இந்த மாதிரியான காரியத்தை செய்யறதுல வந்து எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. ஆனா அவருக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து இன்னைக்கு வந்து அவர் இல்லாம பதவியில போயிட்டாதான் நல்லா இருக்கும், அவருக்கு பதில் சுப்ரீம் லீடருடைய பேச்சை வந்து தட்டாம கேட்கக்கூடிய மேற்கத்திய நாடுக்கு வந்து சிம்ம சொப்பனமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர் வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இப்ப விரும்புறாங்க. அந்த ஒரு விஷயமும் வந்து பார்த்தா கொஞ்ச நாள்லயே அவருக்கு அப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு. அடுத்து அப்படியே காசாக்குள்ள போனோம்னா கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல மட்டும் பதினைந்து பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அது இல்லாம அல் அக்ஸா மருத்துவமனை, இதுவரையும் நம்ம எத்தனையோ மருத்துவமனை பார்த்திருப்போம். அல் சிஃபா மருத்துவமனை, இதுவரையும் நம்ம எத்தனையோ மருத்துவமனை பார்த்திருப்போம். அதுல வந்து பார்க்கும்போது முக்கியமான மருத்துவமனையில ஒண்ணுதான் அல் அக்ஸா மருத்துவமனை. அதுல வந்து பார்க்கும்போது இப்ப கடுமையான தாக்குதலை பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த இடத்துல எத்தனை பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் இன்னும் வெளியாகல. அடுத்து காசால வந்து பார்த்தா இன்னைக்கு வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி கொல்லப்பட்ட எண்பது ஜனாசாக்களை வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் தரப்புல இருந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களை கொன்னுட்டு அவங்களுடைய ஜனாசாக்களை வந்து எடுத்துட்டு போய் உறுப்புகளை எல்லாம் வந்து திருடிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, திருப்பி கொண்டு வந்து வந்து பாலஸ்தீனத்துடைய அங்க இருக்கக்கூடிய ரெட் கிரசன்ட் சொசைட்டிட்ட வந்து ஒப்படைச்சாங்க. அப்படி ஒப்படைக்கும் போது வந்து அவங்க வாங்குற கூட மறுத்தாங்க. ஏன்னா முகத்தை பார்த்தாங்கன்னா அவங்க யாருன்னு தெரியும், ஆனா முகத்தை கூட செதைச்சு வச்சு அவங்க யாருன்னு சொல்லிட்டு எந்த ஒரு அடையாளமே கண்டுபிடிக்க முடியாத மாதிரி ஒரு எண்பது பேர்த்த பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய உடம்போ இல்ல முகமோ எல்லாமே சிதைக்கப்பட்டிருந்துச்சு. பத்தாவதுக்கு அதுல இருக்கக்கூடிய உறுப்புகள் திருடப்பட்டிருந்துச்சு. ஏன் இவங்க இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தொடர்ந்து வந்து இஸ்ரேல் என்ன பண்றாங்கன்னா எப்போது வந்து அங்க இருக்கக்கூடியவர்களெல்லாம் வந்து கொன்னாலும் ஒரு குறிப்பிட்ட ஆட்களை வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா எடுத்துட்டு போயிடுறாங்க. எடுத்துட்டு போய் இஸ்ரேல்ல நாங்க வந்து சோதிக்கிறோம், அவங்க ஒருவேளை எங்களுடைய பிணை கைதிகளாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போயிடுறாங்க. இவங்களுக்கு பிணை கைதிகளுடைய அடையாளம் கூட தெரியாத மாதிரி இருக்குதுங்கிற மாதிரி இவங்க ஏமாத்திட்டு இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு எடுத்துட்டு போகும்போதே தெரியும் அவங்க பிணை கைதிகள் இல்லைன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி பல தடவை வந்து இருநூறு பேரு முந்நூறு பேருன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த தடவை வந்து பார்க்கும்போது ஒரு எண்பது பேர்த்த எடுத்துட்டு போயிருக்காங்க. எப்ப எடுத்துட்டு போனாங்க அப்படிங்கிறது கூட தெரியல. அந்த மாதிரி வந்து நடந்த இடத்துல இருந்து தாக்குதல்ல இருந்து எண்பது பேர்த்த எடுத்துட்டு போயிருக்கக்கூடிய தகவல் கூட அவங்க திருப்பி ஒப்படைக்கும் போது தான் தெரியுது. அப்படி அவங்க ஒப்படைக்கக்கூடிய உடம்புல உறுப்பு இல்லைங்கிறத கண்டுபிடிக்க கூடாது அப்படிங்கறதுக்காகவே கொடுக்கக்கூடிய பாடி முழுவதுமே என்ன பண்ணிடுறாங்க, சிதைச்சிடுறாங்க. முகம், உடம்பு, கை, காலு அடையாளம்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லாத அளவுக்கு சிதைச்சு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு நாங்க வந்து ஒப்படைச்சிருக்கோம் அப்படிங்கிறாங்க. இதை தான் வந்து வாங்க மறுத்திருந்தாங்க. ஆனா மறுத்தாலும் நீங்க என்னமோ பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு என்ன பண்ணிட்டாங்க, அந்த எண்பது உடம்புகளையும் வந்து அங்க விட்டுட்டு போயிட்டாங்க. அதனால சரி வழி இல்லாம என்ன பண்ணிட்டாங்க, இவங்களும் வந்து ஜனாசாக்களை வந்து அடக்கம் பண்ணிட்டாங்க. வேற எதுவுமே செய்ய முடியாது. இந்த மாதிரி வந்து இந்த போர்ல ஒரு தடவை கிடையாது, பல தடவை வந்து நம்ம நியூஸ் சொல்லும் போதே சொல்லிட்டு இருக்கோம். அங்க இருக்கக்கூடிய இராணுவத்துக்கு ரொம்ப பஞ்சம், பஞ்சத்திலயும் பஞ்சம் அடிபட்டு இருக்காங்க இஸ்ரேல் இராணுவத்துல இருக்கவங்க. காசுக்கு இல்லாம என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா பாலஸ்தீன மக்களை வந்து கொன்னு அவங்களுடைய உறுப்புகளை திருடி வித்துட்டு இருக்காங்க. ஏன்னா இது ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ நடந்தது கிடையாது. இதுவரையும் ஆயிரக்கணக்கான அவங்களுடைய உடல் உறுப்புகள் திருடப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ப்ரூஃப் பண்ணதும் இல்லாம அதுக்கு நாங்க ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேல் வந்து என்ன பண்றாங்க, இது நாங்க பண்ணல, அங்க இருக்கக்கூடிய ஒரு சில இராணுவ அதிகாரிகள் தெரியாம பண்ண தவறு தான், தவறாக பண்ணியிருக்காங்க, அவங்க மேல நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்லாம் வந்து பில்டப்பை கொடுத்துருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க செஞ்சது வந்து ப்ரூஃப் பண்ணப்பட்டுள்ளது. ஆனாலும் அது தொடர்ந்து நடக்குது. இது எல்லாமே பார்த்தா கவர்மெண்ட்டுடைய உத்தரவாக இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஒரு இராணுவ அதிகாரியோ இல்ல அங்க இருக்கக்கூடிய ஒரு டீமோ அவங்கள எடுத்துட்டு போயெல்லாம் இந்த போர் நடந்துட்டு இருக்கக்கூடிய நிலைமையில உறுப்பை திருடி அதை விற்கக்கூடிய நிலைமையில அவங்களுக்கு இல்லவே இல்லை. அப்படிலாம் சான்ஸே இல்லாம தான் இருந்துட்டு இருக்கு. அதை வந்து அவங்க செய்யணும்னா கவர்மெண்ட்டுடைய ஃபுல் சப்போர்ட் இருக்கணும். அதனால கவர்மெண்ட்டுடைய கட்டளைக்கு இணங்க தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த ஒரு காரியத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அதை வச்சு கவர்மெண்ட்டும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, காசு சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு கேவலமான ராணுவம் வேற எங்கேயுமே வந்து பாத்திர முடியாது. இதெல்லாம் இல்லாம நேத்து வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையா இருந்துச்சு. வெள்ளிக்கிழமைனா மஸ்ஜிதுல் அக்ஸா, மஸ்ஜிதுல் அக்ஸாக்குள்ள வந்து உள்ளேயே விட மாட்டாங்க. அது நமக்கு பல மாசமா தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். உள்ள விடாட்டினாலும் பரவாயில்ல, அவங்களுடைய ஆட்களை கூட்டிட்டு போய் யூதர்களை கொண்டு போய் என்ன பண்ணிருக்காங்க, பலவந்தமாக வந்து அவங்களுடைய மதம் சம்பந்தமான வழிபாடுகளை அந்த நேரத்துல நடத்தியிருக்காங்க. நேத்து ஜும்மாவுடைய நேரத்துல அதனுடைய வீடியோக்கள் புகைப்படங்கள்லாம் வெளியே வந்திருக்கு. இருந்தாலும் பார்த்தா இந்த அரபு நாடுகள்லாம் வாய் மூடி அமைதியாக இருந்துட்டு இருக்காங்க. உலகத்துல நமக்கு இருக்கக்கூடிய மூன்று புனித ஸ்தலத்துல மூன்றாவது இடம் வந்து பார்த்தா பைத்துல் முகத்தீஸாக இருக்கு. அதற்கே இந்த நிலைமைனா மற்ற இடங்களுக்கெல்லாம் நம்ம ஒண்ணுமே சொல்றதுக்கே இல்லை. அந்த அளவுக்கு தான் பாதுகாப்பு இல்லாம வந்து பார்த்தா இருந்துட்டு இருக்குது. அதையும் வந்து இஸ்லாமிய நாடுகள் சுத்தி இருந்தும் வந்து ஒன்றும் செய்யாம பாத்துட்டு இருக்காங்க. அப்பப்ப கண்டனம் மட்டும் கொடுப்பாங்க. துருக்கிலாம் வந்து என்ன சொல்லுவாங்க, இனி அக்ஸாவே நீங்க தொட்டுட்டீங்களா, அவ்வளவுதான், உங்களுடைய உங்களுடைய கதையவே நாங்க முடிச்சிருவோம், எல்லா முஸ்லீம் நாடுகளும் சேர்ந்து நாங்க உங்களை தாக்குவோம் அப்படின்லாம் பேசுவாங்க. ஆனா எந்த ஒரு காரியத்தையும் பண்ண மாட்டாங்க. நேத்து கூட என்ன பண்ணிருக்காங்கன்னா, சர்வதேச கூட்டணி அமைக்கலாம்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. யாருன்னு பார்த்தா யாரெல்லாம் பாலஸ்தீனத்தை அங்கீகரிச்சிருக்காங்களோ அவங்க, அரபு நாடுகள், அது இல்லாம யூரோப்பிய நாடுகள், இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னாமா, இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து ஒரு சர்வதேச கூட்டணியை அமைக்கலாம்னு சொல்லிட்டு இப்ப வந்து என்ன பண்ணிருக்காங்க, அரபு நாட்டுடைய தலைமையில யோசிக்கிறாங்க. இதனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கான்னு கேட்டா இந்த மாதிரி எது வேணா வந்து கூட்டலாம் கலைக்கலாம், ஆனா என்னதான் செஞ்சாலும் சரி அவங்க இது எதுக்குமே வந்து கட்டுப்பட மாட்டேங்கிறாங்க. எதையாவது ஒண்ணு நாங்களும் செய்றோம் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காகவே பாலஸ்தீன சுதந்திரத்தை அடையணும், அவங்களுக்கும் வந்து தனிநாடு உரிமையை கிடைக்கணும், அதுக்காக நாங்க வந்து என்ன பண்றோம், இந்த கூட்டணியை சேர்த்துறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அரபு நாடுகள் வந்து செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. அது அவர்களுடைய நாட்டுல வந்து ரொம்ப ஒரு பெரிய முக்கியமான காரியத்தை நாங்க செஞ்சுட்டோம், இதை செஞ்சுட்டா போதும், இந்த போரே நின்றும், இதுதான் வந்து இத்தனை எல்லா ப்ராப்ளமுக்கும் ஒரு சொல்யூஷனுங்கிற மாதிரிலாம் பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு சொல்யூஷனும் இல்லை. எதையாவது ஒண்ணு ஆரம்பிச்சா மாசக்கணக்கா வந்து அதை வச்சே வந்து பேரை ஓட்டிடலாம். அதுக்கோசரம் தான் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து ஆரம்பிக்கிறது. இப்ப ரொம்ப நாளா பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைன்னாங்க. இப்ப அதுக்கெல்லாம் வந்து இடம் இல்லைங்கன்னு. ஏன்னா வந்து அமெரிக்காவே போர் நிறுத்துறதுக்கான பேச்சுவார்த்தைக்கு வர்றதுக்கு தயாரா இல்லை. அவங்களுக்கு எலெக்ஷன்ல அதனுடைய அவசியம் இல்லாம போயிருச்சு. நிறுத்தாம இருந்தாதான் ஜெயிக்கிற மாதிரி இருக்குதுங்கிறனால போரை நிறுத்தாமையே நம்ம என்ன பண்ணிடணும், எலெக்ஷன்ல ஜெயிச்சிடணும்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. இந்த நிலைமையில இதுக்கு நடுவுலதான் இவங்க வந்து எதையாவது ஒண்ணு புதுசா கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. எதுவுமே வந்து பார்த்தா இந்த போரை நிறுத்தாது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.